யாரு எப்படியாப்பட்ட ஆளு?
அட என்னடா
ஒரு நாட்டு மன்னர் ஆளு.
ஏய் அடித்தே அவரியா பையா ஏன் பச்சிருப்பா? நானும் எவ்வளோ பொறுமையை கையாளு நிற்கிறான். பேச்ச வந்துக்கிறான், மன்னர் மகார் நிற்கிறான், சும்மா எக்கிக்கின்னு போறோம். நான் புடி புடித்தா வேற வச்சேனா டென்ஷன் பண்ணதுக்கு அவங்க கைக்கு அறுத்து போட்டு போடுவேன். கம்முன்னு ஒரு மஞ்சள் பொறுப்பு இருந்தா பொறுப்பேன்.
ஐயா கோபம் கொள்ளாத.
ஏய் சுத்தம் பண்ணிருக்காங்க.
பாவி சம்மந்திர அவரு.
என்ன அவர் பேசுற பேச நீ வச்சிருக்கிறான். தாத்தா முடிச்சு போனா நான் இசியா தேடுறேன். நீ விந்தியில விந்தியில இருக்குது, நொந்தியில நொந்தியில இருக்குதுன்னு.
ஏய் டேய், யார் அவன்? ஏய், நீ என்ன
அடா பாவிங்களா,
டேய்,
கோவப்படுற?
உங்களை சொல்லி தப்பு இல்லடா,
என்ன இவங்களால எனக்கு டென்ஷன் ஆகுதுமா?
அவர் தங்கச்சி பத்தி பெருமையா பேசுறாப்ல. என்னடா நீங்க வேற?
என்ன சும்மா கடுப்பு.
உங்களை சொல்லி தப்பு இல்லடா. டேய், காவல்கார பசங்களை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்.
ஆனா சும்மா காவல்காரன் சொல்ல வச்சிருக்கேன்.
ஸ்ரீதர்.
என்ன இது? என் தங்கை அம்மன் ஆலயம் சென்று அம்மனை வணங்கி விட்டு வருகிறேன் சொன்னால்.
ஏய் யார் தெரிதா?
யாரு இது?
காதல் மன்னர் ஜெமினி கணேசன் வந்துக்கிறாரு.
ஏய் பார்க்க
ஏய்
ஏய் அர்ராணி
அப்படிதான் இருக்கிறாரு.
ஏய் ஏய், கேட்கறத மரியாதையா கேளுப்பா.
யாரா? என்ன மரியாதை எதுக்கு?
நான் வாடா போனா யாரான்னு கேட்கிறேன்.
ஏய் எங்க சௌகரியம்? நாங்க மோசமான முக்கியமான பசங்க.
No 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 என்ன நோ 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 இருண்ணா, பொறுமைண்ணா, பொறுமை கையாளண்ணா.
அத்த சும்மாகிறோம், கூட்டு அடிக்கிற ஆள் நாங்க. ஏய் உனக்காக நான் கொஞ்சம்.
நீங்க கம்முன்னு
ஏய் ஆமா, இங்க சி தர்ரு யாரு?
தர்ரு இல்லப்பா, ஸ்ரீதர்.
ஆ என்னடா ரொம்ப
ஐயா ஐயா, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காம யாருள் உய்க்கும்.
ஸ்டைல் அவரு வேற ஒண்ணு. No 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 no
அது தப்பு. உனக்கு எவன்டா சொன்னாதா? உனக்கு எவன் சொன்னாதா? உனக்கு எவன் சொன்னா?
வாடா போடான்னு பேசாத, வாடா போடான்னு பேசாத.
உனக்கு எவன்டா சொன்னா? ஏய் மாத்த நாங்க யாரு எப்படியாப்பட்ட ஆளு?
no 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 இருண்ணா இருண்ணா, எருமை கையாளுண்ணா.
இல்ல என்ன பேசிக்கிறாங்க?
சி அட பொறுமையை கையாளுண்ணா.
எருமையா? இல்ல என்ன பேசிக்கிறான்?
இருக்கட்டா, சண்டைன்னு இருக்கட்டும்.
நம்ம எப்படியாப்பட்ட ஆளு? நம்ம சொயிட்டு சொயிட்டு அடிக்கிற ஆள் நம்ம.
தெரிஞ்சு நீ தெரிஞ்சு இல்ல கம்முன்னு இருண்ணா.
ஐயா பாரு உன் ஜோயிட்டு.
மோ மோ நீ கம்முன்னு
ஏய் வாய் மூடு போதும்.
ஏய்
இரு.
என்னடா வந்த இடத்துல? ஏய்
ஏய் குந்தாணி, ஏய் குந்தாணி சுத்தி ஓ
மோ நீ கம்முன்னு இருமா. மோ நீ சும்மா சண்டைக்கெல்லாம் வராதியோ.
ஏய் வருங்கால சம்மந்திரா
நானே
ஏய்
பாருங்க.
மறைக்கணும்.
ஏய் குந்தாணி சுத்தி ஓடுப்பா.
கம்முன்னு இரு, பேச வந்துக்கிறேன், கம்முன்னு இரு,
சும்மா
ஐயா
சம்மந்திரா அவரு.
ஏய் டென்ஷன் பத்தக்கூடாது. கம்முனு.
கம்முன்னு இரு.
நாங்க எப்படி எப்படி மொத்த சுனாமில ஸ்விம்மிங் போங்க ஆறாள் நாங்க.
நோ இருந்த நோ காலை வீந்து கும்பிட்றேண்ணா.
இல்ல ஏய் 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 ஆ என்ன சொன்னாவா?
பொறுமையை கையாளு. நான்
ஏய் என்ன சொன்னீங்க? என்ன சொன்ன? அடக்கா என்ன சொன்ன?
அடக்க அமரல் ஒழுக்கம் அன்றாயிரம் கீக்குன்னு வரும் தப்பு.
அடங்காத்த அன்றாயிரம் கேட்கும்.
ஆ
அப்படியே இது உன்னையோட திருப்பி பேசுவான். ஏய் நாங்க யார் தெரியுமா?
உங்களை சொல்லி தப்பு இல்லப்பா.
ஏய் நாங்க யார் தெரியுமா? நீ பேசக்கூடாது, நாங்க தான் பேசுவோம்.
நோ இருந்தா நோ நோ வந்துருச்சுண்ணா.
நாங்க யார் தெரியுமா?
நோ பொறுமையை கையாளுண்ணா, கம்முன்னு இருண்ணா, போதுண்ணா, கம்முன்னு இரு.
சரி என்ன பண்ற? என்ன பண்ற?
ஐயா
நீ பேசிட்டு வா.
ஏய்
ஏய்
வரலையா? அப்படியே அப்படியே எங்க போ?
இப்போதான்டா பால் வாங்கி வரோம், கம்முன்னு இருப்பா.
இப்பதானே பால் வாங்கி போறாங்க.
ஐயோ my God, ஒன்னும் வரணும்.
என்ன யார் என்று கேட்டீர்களே, நீங்கள் இருவரும் யார்?
ஆ யார் சொல்லையா?
யாரு? நாட்டின் மெய் காப்பாளர்.
உணவுத்துறை அமைச்சர்,
ஏய் ஏய்,
என்ன துறை அமைச்சர்?
உணவுத்துறை அமைச்சர்
ஏன் நீங்கள் ஏன் அந்த துறையை தேர்ந்தெடுப்பது காரணம் என்ன?
துணுனே இருக்கலாம் எப்ப பார்த்தாலும்.
துன்ற தாண்டா பண்ணி தாண்டா துண்ணு இருக்கும்.
சரி சரி, இப்போ பேச வந்துக்கிறீங்க, பொறுமையாக பேசுங்க.
படுவார் ராஸ்கே. நாங்கள் நாட்டின் மெய் காப்பாளர். நாங்கள் மட்டும் வரல ராஜா, இந்நாட்டு மன்னர் மகாராணி வந்துக்கிறாங்க.
ம், மன்னர் மகாராணியா எங்கே?
தோ தோ
மன்னவா ஒரு வார்த்தை காவலிடம் சொல்லி இருந்தால் நான் தேடி வந்திருப்பேனே அந்த அரண்மனைக்கு. நீங்கள் ஏன் வர வேண்டும் இங்கே?
இதுல நாங்க தான் வரணும், நீ வரக்கூடாது. இதுல நாங்க தான் வரணும்.
ஊர்ல ரேடியோ போட்டு சீர் லைட் கட்ட என் கட்டிக்கு ஆகாது.
ஆமா, பை பை தூக்கின்னு வந்துருக்கோம் நாங்க ஊருக்கு.
பை குண்டான வேற தூக்கின்னு வந்துடும் சைட்ல.
ஏன் குண்டா நேத்துக்கா?
சோறு போடுமா?
டேய் வாய மூடு.
டேய், ஒட்டுமான வேலை அது.
சோத்துண்டு புத்தி போதா பத்தியா?
என்ன பண்றது, அங்க வந்துட்டுங்க.
எங்க வந்து 24 மணி நேரம் சாப்பாடு சாப்பாடு தீனி.
என்ன பண்றது? கடவுள் எதுக்கு வயிறை பறிச்சு வச்சுக்கிறது? அதுக்கு தானே விடு.
உனக்கு அதுக்கு தாண்டா படிச்சுக்கிறான்.
என்னையே இப்ப சொல்றேன்,
ஏம்பா
மன்னவா,
உள்ள உனக்கு
உன் பேர் என்ன?
என் பெயர் தான் ஸ்ரீதர்.
ஸ்ரீதர். உனக்கு ஒரு தங்கிருப்பா கேள்விப்பட்டேனே.
ஆமா மன்னவா, ஒரே தங்கை, ஆசை தங்கை, பாசமான தங்கை.
ஏய் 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 ஏய், இருக்கிறாளா இல்லையா?
ஒப்பற்ற.
இருடா.
என்ன
என்னடா என்னடா உனக்கு?
இருக்கிறாளா இல்லையா? ஆட விட்டு ஆசை தங்கை, அன்பு தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற
நான் என்ன சொல்றேன்,
டேய் இருடா.
தங்கை.
இருண்ணா, அவங்க தான் சம்மந்தம் கட்ட வந்துக்கிறான்னு தெரிஞ்சில்ல.
என்னடாவா இவனை ஆடிட்டாங்க.
சம்பந்தம் காட்டுவான் பாரு.
ஆனா நீ ஆரம்பத்துல சொன்ன அவனை வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு நான் தான் வரட்டும்.
டேய் ஏண்டா, நீ யாரு சம்மந்தம் கட்டிக்கிறாங்க?
வந்து ஏன்டா அப்படி பண்றீங்க?
இல்லைங்க, சம்மந்தம் பேச வந்துக்கிறீங்க.
ஆமா சம்ம கம்முன்னு நீ வேற வள வள போய்
ஓ கம்முன்னு இருமா, அம்மா ஒரு நெக்கிக்கு நெக்கிக்குன்னு வர.
குமாரு குமாருடா.
பொம்பளைங்களாண்ட போய் தொட்டு பேசலாம் உங்க கட்டிக்கு ஆகல.
அட நான் என்ன எங்க அம்மாங்க, அது அம்மா மேல தொடக்கூடாது என்ன உனக்கு?
யார்
என்ன நான் பொண்டாட்டி நான் சொன்னேன், நான்
டேய் டேய்
அம்மான்னு சொல்றேன் நானு.
ஏ ஸ்ரீதர், உன்னுடைய தங்கையுடைய மகன் எங்கேயோ பார்த்தானப்பா.
மன்னவா?
அதனால் உன்னுடைய தங்கை மணக்க வேணும்னு ஒத்த காலே நிற்கிறான்.
இன்னொரு கால கட்டு போட்டு ஒண்ணு
டேய், பிடிவாதமா இருக்கிறான்.
ம்.
அதனால பெண் கேட்க வந்திருக்கோம்.
மன்னவா, தாங்கள் சொல்வது விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. நீங்கள் யார்? கோபுரத்தில் இருப்பவர்கள். நாங்கள் யார்? குப்பை மேட்டில் வாழ்பவர்கள்.
ஏய், ஒரு நாட்டு மன்னர்
அட என்னடா
ஐயோ
மகாராணி ஓர
இவன்?
ஐயோ,
டேய் டேய்
வீடு தேடி
என்ன
டேய் டேய்
வந்துக்கிறேன்.
போராட்டம்.
இருடா.
புரியுதா அவன? டேய்
டேய் இருடா.
இல்லைன்ற நாங்க யாரு கோமா? நாங்க எப்படியா பார்த்தோம்? ஒரு நாட்டு மன்னர் வீடு தேடி ஒரு குந்த குடிச்சுக்கிறவனுக்கு ஓலை குடிச்சு.
நோ இருண்ணா,
டேய் டேய் டேய்
நாங்க யாரு எப்படியா பார்த்தாலும்.
நோ இருண்ணா, தயவுசெய்து கம்முன்னு இருண்ணா. நோ வானாண்ணா, நோ இருண்ணா, நோ நானா ஒரு பேட்ச் வந்துக்கிறானா
நல்லா புடுறா டேய்.
டேய் வளவ புடுறா.
கம்முன்னு பேச ஒண்ணா கம்முன்னு இருண்ணா. நோ கூல்ண்ணா.
டேய் டேய், இது என்ன பரோட்டா மாவு பேசிட்டா இது?
ஆ வேற எங்க கொடுக்கும்?
கேப்புறா படவர. ஐயோ, நடுப்புற புறா, நடுப்புற புறா, ஏய் லூஸ் விட்டு புறா, மூச்சு வரல. நாங்க யாரு எப்படியா பார்த்தாலும் ஒரு நாட்டு மன்னர்
அட என்னடா
ஏய் அடித்தே அவரியா பையா, நான் பச்சு இருப்பா.
அவரு.
நானும் எவ்வளோ பொறுமையா கையாளுன்னுக்கிறான். பேட்ச் வந்துக்கிறான், மன்னர் மகாரு நிற்கிறான், சும்மா எக்கின்னு போறோம். நான் புடி புடி தான் வேற வச்சேன்னா டென்ஷன் பண்ணதுக்கு அவங்க கைக்கு அறுத்து போட்டு போடுவேன். கம்முன்னு ஒரு மஞ்சள் பொறுக்கிற தான் பொறுப்பேன்.
ஐயா கோபம் கொள்ளாது.
ஏய் சுத்தம் பண்ணிருக்காங்க.
பாவி சம்மந்திர அவரு.
என்ன அவர் பேசுற பேச நீ வச்சிருக்கிறான். தாத்தா முத்து போனா நான் இசியா தேடுறேன். நீ விந்தையில விந்தையில இருக்குது, நொந்தியில நொந்தியில இருக்குதுன்னு.
டேய் டேய் யார் அவன்? டேய் நீ என்ன
அடா பாவிங்களா,
டேய்
கோவப்படுற?
உங்களை சொல்லி தப்பு இல்லடா,
இல்ல இவனால எனக்கு டென்ஷன் ஆகுதுமா?
அவர் தங்கச்சி பத்தி பெருமையா பேசுறாப்ல. என்னடா நீங்க வேற?
என்ன சும்மா கடுப்பது.
உங்களை சொல்லி தப்பு இல்லடா. காவல்கார பசங்களை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்.
ஆனா சும்மா காவல்காரன் சொல்லாங்க பேசு.
ஸ்ரீதர், சம்மதம் என்னப்பா?
மன்னவா,
ம்.
நாங்க யாரு எப்படி?
எனக்கு சம்மதம் தான்.
அடி பாதிச்சு மொத்த கச்சரா நான் சொல்லிட்டு போடுறான்.
அட என்னடா
உலகத்தில் உள்ள போன விட பரவாயில்ல. நீ எதை பேச நீ இனிமே
மன்னவா, எனக்கு திருமணத்தில் சம்மதம் இருந்தாலும்
நாங்க யாரு எப்படியா
உள்ள ஓய்.
டேய், டீ வந்தது பாரு, போடா.
இங்கே வரவே
என் தங்கையை அழைத்து அவளுக்கு சம்மதமா என்று கேட்கிறேன்.
ஆ ஆ கேளு கேளு கேளு.
கூப்பிடுப்பா.
கூப்பிடுப்பா.
அண்ணா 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 அண்ணா, இத பாருங்கண்ணா, அம்மனுடைய ஆலயம் சென்றிருந்தேன் அல்லவா, அங்க சொந்த தலைவெல்லாம் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்ட உடனே
ஆமா ஆமா, வெள்ளிக்கிழமைனாக்கா மாரியாத்தா கோயிலுக்கு போ, சனிக்கிழமைனா பகவான் கோயிலுக்கு போ, ஞாயிற்றுக்கிழமைனாக்கா முனீஸ்வரன் கோயிலுக்கு போ, திங்கக்கிழமைனாக்கா பசுமா கோயிலுக்கு போ, செவ்வாய்க்கிழமைனாக்கா முருகர் கோயிலுக்கு போ, அப்படியே புதன்கிழமைனாக்கா காட்பாடி முனீஸ்வரர் அவர் கோயிலுக்கு போ, வியாழக்கிழமை அன்னைக்கு நல்லா சாய்பாபா கோயிலுக்கு போ.
உறக்கம் வந்து விட்டதா?
ஒரு நாள் கூட அடுப்பை பற்ற வைக்கவே வைக்காத.
ஆமா, நாங்க எங்க சோறு போடுறாங்களோடு கூட்டாடுத்துக்கு தெரிஞ்சுங்கிறோம்.
டேய், என்னடா
ஏன் என்ன இப்போ?
கும்ப மாட்டம் போதும் ஐயா உங்களுக்கு.
எடுத்த பிறவி நீடேறும்.
ஹெல்மெட் எடுத்து பாத்தியா நீ?
எடுத்த பிறவி நம்ம அந்த மாதிரி பிறவி என்ன பண்றது?
டேய் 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 டேய், அந்த இடத்துக்கு போவாத, அந்த இடத்துக்கு போவாத.
சரி விடு, வாய் தந்தாலே அவன்
அண்ணா, என்னை அடுத்த காரணம்
உன்னை அழைத்த காரணம், உன்னை அழைத்த காரணம் என்னவென்று கேட்கிறாயே.
என்னண்ணா?
இந்நாட்டு இளவரசர் மன்னர் மகாராணி இருவரும் வந்திருக்கிறார்கள்.
அண்ணா, ஐயோ, நான்
ஐயோ
டேய்
வா வா வா.
ஏதாவது பொன் பொருளை களவாடி விட்டீர்களா?
டேய் டேய் டேய், இது திட்டு குடும்பம் போலக்குதுடா.
டேய்
டேய்
திறமசாலி குடும்பம்.
டேய்
ஏழையாக பிறந்தாலே அண்ணன் கோழையாக பிறக்கவில்லை. அண்ணன் உழைத்து வாழ்வார்.
டேய், எங்களை பார்த்தா திட்டு பசங்க மாதிரி தெரியுது.
சந்திரபாபு நாயுடு வந்துக்கிறாரா?
ஆமா ஆமா. அண்ணா, என்னடா இது மன்னர் மகன் எதற்காக வந்திருக்காங்க?
தங்கா, இளவரசர் உன்னை எங்கேயோ பார்த்திருக்கிறாராம், உன்னை அவருக்கு பிடித்து விட்டதாம்.
ஓஹோ
ஆகையால் மணந்தால் ஸ்ரீதேவி, இல்லையேல் மரணதேவி என்று மரண வாயில் நிற்கிறார் அவர்.
அண்ணா, இளவரசர் என்னை பார்த்தாரா?
உன்னைத்தான் மணப்பாராம்.
நான் அவர் பார்த்ததே இல்லை அண்ணா, பார்த்ததே இல்லை அண்ணா.
சூதுவாதி தெரியாத சூரிய நாராயணா, புள்ளியாரப்பா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, ஞானபண்டிதா, சண்முகா, ஆதிமுல்லா, அந்தமுல்லா, அருப்பெரும் ஜோதியே, ஈசா, ஜெகதீசா, ஆளு பரமேசா, குப்பை மேட்டிலிருந்து கோவிந்தா என்றாய்த்தால கூப்பிட்டோர் குரலை ஓடி வந்து தீர்க்கக்கூடிய தசாவதார மூர்த்தி கண்ணா, மணிவண்ணா, கோபாலகிருஷ்ணா, கோவிந்தா. கிராமத்தை கட்டி கேட்கக்கூடிய எல்லையம்மா, புண்ணியம்மா, செல்லியம்மா, தண்டுமாரி, முத்துமாரி, படவேட்டி, ரேணுகாம்பா தாயே, நீங்க எல்லாம் கோயில்ல தான் இருக்கிறீங்களா? இல்ல எல்லாரும் கும்பலா லீவ் போட்டு மெட்ராஸ் கொளுத்து வேலைக்கு போட்டீங்களா? எங்க போய் அடிச்சுக்கிட்டு அவ்வா
ஆமாண்டா, கோயில் இருக்கிறவங்களா லீவு போட்டு கொளுத்து வேலைக்கு போறாங்க, நீ எங்க போய்கிற?
கொளுத்து கொளுத்து வேலை செய்யறோம்னு கூத்தாட வந்துக்கிறோம்.
அண்ணா, அறிவு கெட்டவனே அண்ணா, மனதால் என்னை தன் மனப்பிள்ளை இல்லை இந்த வருடத்தில் சென்று விட வேண்டும்.
உன்னைத்தான் மணப்ப.
இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும் ஒரு ஸ்டெப்பு, இன்னும்
வாழ்க்கையில விடுதலை வேண்டாம் அண்ணா.
அவா கோபால், அவா கோபால்.
டேய்,
ஏய், ஸ்ரீதர் அண்ணன் பேரு.
டேய், நின்ன வசந்த மாளிகை வாலிஸ்ட்
தெரியாதா?
எதுக்கு இது கோபால் கோபால் கூப்பிட்டுங்கிற?
கூட பேசிக்கிறீ நீ.
சரி சாரி.
அண்ணா இத பாருங்க அண்ணா, எனக்காக உயிர் விட தெரிந்தவரை நானே மணந்து கொள்கிறேன் அண்ணா.
ஆஹா, உண்மையிலே சொல்லுவாங்க பெரியவங்க, தாய் இல்லாத பிள்ளை தருதலையா போயிடும்.
உண்மைத்தனம். என்னப்பா?
அந்த வார்த்தைக்கு உண்மையிலே மாறுபட்டு இப்படிதான் வளர்த்த ஒரு பெண்ணை இப்படிதான் வளர்க்கணும் அப்படின்னு ஒரு வளர்ப்புக்கு எடுத்துக்காட்டே நீ தான் ஐயா. தன்னால் ஒரு உயிர் போயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக வாழ்க்கை முழுவதும் வாழ்க்கை துணை வரக்கூடிய கணவனானவன் நல்லவனோ கெட்டவனோ சிகப்போ கருப்போ உயரமோ குள்ளமோ எதுவும் தெரியாத தன்னால் ஒரு உயிர் போயிடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக முகம் பார்க்காத ஒரு மனிதரை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதம்னு உன் தங்கச்சி சொல்லும் போது உன் தங்கச்சி மனசு தெரியலையா?
ஏய்
நீ வளர்த்த வளர்ப்பு தான் முன்னு நிக்குது.
ஏய், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் வளர்த்திருக்கிறேன் என் தங்கையை.
உண்மையா? அந்த வளர்ப்பு கண்ணில் தெரியுதையா? உன் தங்கச்சி எல்லாம் இளவரசர் ஒருத்தர் தான் செத்துடுவார்.
கண்டிப்பாக.
உன் தங்கச்சில நாங்க ஒரு 7-8 பேர் செத்துருவோம். எங்களுக்கு ஏற்பாடு போட்டா
வாங்கப்பா, மழை பெஞ்சு ஆத்தல் தண்ணி மாட்டம் போய் சாவு போங்க.
எதுக்கு
நானே சாவட்டா?
நான் கூட்டி விடுறத வந்துக்கிறேங்க.
என்ன மன்னர் மகாராணி மாமா மகளார மருமகன்.
ஏய், இவர்கள் தான்.
வாழ்க வாழ்க, நலமுடன் இருக்க வேண்டும்.
வணக்கம் மாமி.
கொஞ்சம் காமி
ஏய்
எது காமி?
ஆசீர்வாத அன்பை காமி.
ஏய்
ஏ விநாயகா, என் மருமக பெற்றட மகாலட்சுமி போல இருக்கா பாரு.
ஆமா, என்னப்பா சொல்றீங்க?
ஆமாண்டா
ஐயோ, குடும்பம் இருந்தாக்கா லட்சுமி கடாட்சமா இருக்கணும் பெரியவங்க சொல்லுவாங்க. இது வரல மகாலட்சுமி போட்டோம்னா காலம் இருந்தாம பாத்துக்கிறேன், நேர்ல பாத்து கிடையாது. என்னக்கா எம்மா, என் வீடு ஓலகத்த வீடு அம்மா. ராத்திரில ஆட்டாட்டு பகல்ல போய் வீட்டுல போய் கவுந்து வச்சு பார்த்தா சூரிய சூத்திர குத்துறான் அம்மா. ஓலகத்த வீடு என்ன செய்யுது?
ஏன் மல்லாந்து படுக்கிறது?
உழுவது வேற கிடப்பு தனி வேற கிடப்பு. ஆகையினால குடும்பம் இருந்தாக்கா லட்சுமி கடாட்சமா இருக்குன்னு சொல்லுவாங்க. உன் மருமகளை 2 நாளைக்கு என் வீட்டுக்கு அனுப்பு அம்மா.
விநாயகா,
இல்லையம்மா அனுப்பு. உன் மருமகன் வந்தா கூரையை பிரிச்சுட்டு கொட்டிட்டு வரும் அம்மா.
வேணாப்பா, என் மருமக வரேன், என் மகளை அனுப்புறேன்.
வேணாம்மா, நான் சேத்பட்டு பஸ் ஸ்டாண்ட் சோடா கடையும் கதியா கூட கிடக்குறேன்.
ஏன்?
ஆனா சத்தியமா ஆமா வேணாம்மா.
நீ ஏழை எடுத்துட்டியா?
மருமகன் வந்தா கூரையை பிரிச்சுட்டு தான் கொட்டும். உன் பொண்ணு வந்ததுன்னு வைய துணியை தூக்கிட்டு கொட்டும்.
தாய் உள்ள உட்கார முடியல, டர்ற புர்ரு
அட வாரத்தியா
யாரு?
டர்ற புர்ரு.
அம்மா யாரம்மா அவங்க?
ஆ அண்ணிமா உனக்கு?
அண்ணியா?
ஆ
அண்ணி உங்க மனதார என்ன வாழ்த்துங்க.
நாதி.
சூதி
டேய் இந்த கோத்தியா.
ஏய், யார் கோச்சின்ற?
அண்ணி வாங்க அண்ணி.
என்னடி என்னடி?
ரொம்ப நீங்க அழகா இருக்கிறீங்க அண்ணி. ஆமா, உங்க முகத்துக்கு என்ன யூஸ் பண்றீங்க?
பொண்ணுண்டு சோப்பு
டேய் ஆடா,
துணி போறதுல பாவி.
துணி போடுறதா
கந்தி விலாஸ் விபூதி.
அப்படியா?
நீ என்ன யூஸ் பண்ற?
கஸ்தூரி மஞ்சள் அண்ணி.
அதெல்லாம் வேணாம், நம்மள லவ் பாய் போட்டு நல்லா இருக்கும்.
ஏய் சரி அண்ணி, இங்க வாங்க. உன்னிடத்தில் ஒன்று கேட்பேன், ஆனா உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.
சரிடி.
அப்படியா அண்ணி?
என்னடி என்னடி?
அண்ணி என்ன பாருங்க அண்ணி. ஆமா, அவர் யார் அண்ணி?
யாரு யார்
அவரு
அவரு சேத்பட்டு பஸ்ல கக்கூஸ் கழுவுறவரு.
இவரா?
போ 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 போ.
அவன் இல்ல அண்ணி. அத பார்த்தாயா, நல்லா தக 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 தகன்னு மின்றா இருப்ப, நல்லா எம்ஜிஆர் மாதிரி.
என்ன அண்ணன் நம்ம என்னல? யார் இவரா?
அவரு ஐஸ் விற்கிறவரு. பாளைய கப்பை சை சை.
எனக்கு வேலை இல்லப்பா, ஐசி ஊத்துங்க தான் எனக்கு வேலை. எனக்கு
ஆமா நீ யார் அவரு?
அவர்தான் என் அண்ணன்.
உன்னுடைய அண்ணனா?
ஆமா.
ஐயோ ரொம்ப அழகா இருக்கிற.
போ போ.
எங்க
என்னடா இது டேய் சிஷ்யா, என்னடா குடும்பம் இது? இவன் தங்கச்சி அவன் பாகத்தான், அவன் தங்கச்சி இவன் பாகத்தான், குடும்பமாடா இது?
டேய் யாரா தாமலத்தை மாத்தணும்.
மாத்து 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 மாத்து.
சம்பந்தி, தாமலத்தை மாற்றிக் கொள்வோம்.
அண்ணவா, உண்மைதான்.
பெண் எனது பொன்னுனது, பெண் எனது பொன்னுனது,
பெண் எனது பொன் உனது, பொன் உனது பெண் எனது.
பெண் எனது பொன்னுனது.
ஏய் எல்லாம் உங்க தான் விடுடா. சும்மா மாத்தி இருப்பீங்க.
போங்க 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 போங்க, போய் சாப்பிடுங்க போங்க.
வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
வெள்ளிக்கிழமை வேணாம்.
ஏண்டா
ஏன்னா ஒரு நல்லது செய்யும் போது 4 நட்சத்திரம் சடங்கு சம்மதம்லாம் பார்க்கணும் ஐயா.
ஏன்
வெள்ளிக்கிழமை வேணாம். ஏன்னா வெள்ளியோ கொல்லியோன்னுவாங்க, வெள்ளிக்கிழமை வேணாம்.
நாள் சரியில்லையா?
ஆஹா.
சனிக்கிழமை,
சனி போனால் தனியாக போகுது வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு வேணாம்.
திங்கக்கிழமை,
திங்கக்கிழமை தீப்பட்ட நாள் வேணாம்.
செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
செவ்வாய் அவ்வாயே வாரி மூடும் வேணாம். புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வராது வேணாம்.
வியாழக்கிழமை.
ஐயோ விஷாயம் கஷாயமா போடும் வேணாம்.
7 நாள் வேணாமா?
முடிஞ்சு போச்சு 7 நாள்.
இல்லடா.
என்ன கேளுங்க நான் சொல்றேன்.
சொல்லு.
மார்கழி மாதம் 16ஆம் நாள் 10:30 12 குளத்துக்கரை வச்சுலாம் விடு.
அது உனக்கு தாண்டா, அது உனக்கு தாண்டா. அது
கல்யாண நாள் போய் 16 நாள் என்னத்துனா நோவு.
ஏண்டா
எட்டாம் நாத்து வச்சா சட்டுன்னு முடியாது.
எட்டா அது உனக்கு தான். அது
அதான் விடுங்க ஐயா. ஐயா நீங்க சொன்ன மாதிரி சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை மூத்து வைக்கலாம்.
வெள்ளிக்கிழமை தான்.
ஒரு 21,000 ரூபாய் கொடு.
டேய் எதுக்கு
1000 ரூபாய் போய் வர பஸ் பாஸ் செலவு.
எதுக்குடா?
20,000 ரூபாய் கல்யாண சாமான் வாங்கணும்.
எல்லாம் தான் வாங்கியாச்சு. அப்புறம் என்ன?
முக்கியமான கோணம்.
டேய் முக்கியமானது என்ன?
ஐயோ முக்கியமானது.
என்னடா அது? டேய் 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 டேய், இந்த கல்யாணத்துக்கு குடிகார யாரும் வரக்கூடாது.
அதுலயே இருக்கிற 24 மணி நேரம்.
கல்யாணம் நடக்காது, கல்யாணம் நடக்காது.
நடக்காதா? அட போடா.
நீ என்னதான் கௌரவமா நத்தம் தலைவாழை இலை போட்டு 32 வகையான பொரியல் கூட்டம் செய்து வச்சு சீரக சம்பவம் அரிசி வச்சு போட்டு பசுமாட்டு நெய்யை விட்டு நீ மணக மணக சாப்பாடு போட்டாலும் எடுபடாது.
போட்டாலும் அப்படியா? டேய் தண்ணி சாப்பிட்டு வந்தா கிராண்டா பண்ணுவீங்க.
வரும்போதே ஆளை பார்க்கணும் முதல்ல. நம்ம ஆளா இல்ல பொண்ணுட்டார ஆளை பார்த்து 180 ml ஒரு கோட்டை கையில கொடுத்து பாரு.
கொடுத்து
அவன் பாத்ரூம்ல கைக்கு ரத்துல வாயில ஊத்தின பந்தில இருந்து உட்காரும் போது மூணாவது இலையில ஊத்துற ரசம் இவன் இலையில தேங்கி குழப்பி அடிச்சான்னா கல்யாணம் சூப்பர் ஆகிட்டு போடுவான்.
இல்ல பேர் வராது.
வராது.
வராதீங்கடா, குடிச்சுட்டு வராதீங்கடா,
நடக்காது
கல்யாணம் நடக்காது, கல்யாணம் நடக்காது.
குடிக்கார வராதீங்கடா, அட வராதீங்கடா.
நாங்க கல்யாணத்தை நடத்த விட மாட்டோம்.
நடக்காது. எவ்வளவு பேர் ஆளு கூட கூட ஒண்ணும் பண்ண முடியாது.
நாங்க கட்டுற தாலியை திருடிடுவோம், கல்யாண பொண்ணை ரேப் பண்ணிடுவோம், சாம்பார்ல ஓத்த விஷத்தை கலக்கிடுவோம், கரண்ட் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஏய் ஏய் யாரியாச்சா?
கல்யாணம் நடக்காது.
ஏய் ஆடா அவன் கூட்டாங்க எப்பயோ நம்ம தான் பேசிங்க நடக்கிறோம்.
போயிட்டாங்களா?
பின்ன என்ன பண்ண வா.
My God, டீ வருதா பாரு.